Hello மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் ஐயப்பனை பார்க்க ஐயப்பன் பஸ்ஸில் தான் போக போகிறோம். நம்ம வீடியோ பார்க்க புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆனில் போட்டுங்க மக்களே. உங்களுக்கு இந்த ஐயப்பன் bus mod வேணும்னா நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கிட்டு விளையாடுங்க. அப்புறம் இந்த bus மோடுக்கு பாஸ்வேர்டு இருக்கிறதால இந்த வீடியோவுக்கு இடையில பாஸ்வேர்டு கொடுத்துருக்கோம், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணிங்கன்னா பாஸ்வேர்டு மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வாங்க ஜானியை ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஐயப்பனை காண வாருங்கள், ஐயப்பனை காண வாருங்கள், அவன் நாமத்தை எல்லோரும் பாடுங்கள். ஐயப்பனை காண வாருங்கள், அவன் நாமத்தை எல்லோரும் பாடுங்கள். ஐயப்பனை காண வாருங்கள். தயவும் கருணையும் கொண்டவன் ஐயப்பன், தயவும் கருணையும் கொண்டவன் ஐயப்பன், அபயம் தந்திடும் ஆண்டவன் ஐயப்பன், அபயம் தந்திடும் ஆண்டவன் ஐயப்பன். ஐயப்பனை காண வாருங்கள், அவன் நாமத்தை எல்லோரும் பாடுங்கள். ஐயப்பனை காண வாருங்கள். சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணமையப்போ, சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா என்று சொல்லி, சுவாமியே சரணம் ஐயப்பா என்று சொல்லி, சந்ததமும் அவன் சன்னதியை தொழ, சந்ததமும் அவன் சன்னதியை தொழ, ஐயப்பனை காண வாருங்கள், அவன் நாமத்தை எல்லோரும் பாடுங்கள். ஐயப்பனை காண வாருங்கள்.
பொங்கும் மங்களம் எங்கும் நிறைந்திடும் சரணம் பொன்னையப்பா. பம்பை வெள்ளமன கருணை வழிந்திடும் சரணம் பொன்னையப்பா. வில் அம்பு கொண்ட கரம் இன்பம் என்று தரும் சரணம் பொன்னையப்பா. மெய் அன்பு கொண்டு வரும் அன்பர் நெஞ்சில் வரும் சரணம் பொன்னையப்பா.
ஐயப்பா சபரிகிரி நாயகனே சரணமையப்பா.
ஆரியங்காவில் வாழும் ஆண்டவனேவா, பார்வதியாள் அகமகிழும் பாலகனேவா, எருமேலி வீற்றிருக்கும் இறைவனே நிவா, தர்ம ஞான சாஸ்தாவே தயவுடனேவா, தர்ம ஞான சாஸ்தாவே தயவுடனேவா. மறை தேடும் சபரிமலை மன்னனே நிவா, குறை தீர்க்கும் குளத்துப்புழை பாலனே நிவா, மன்னவனே மணிகண்டனே மகிழ்வுடனே வா, பன்புலி மேல் காட்சி தரும் வள்ளலே நிவா, பன்புலி மேல் காட்சி தரும் வள்ளலே நிவா.